Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் சமூக ஆய்வாளர், எழுத்தாளர் உமாபதி தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ஜீவா, வணக்கம்.
prant kishor இந்தியா முழுக்க பல்வேறு கட்சிகளுக்கு தேர்தல் வியூக வகுப்பாளர், பாஜக உட்பட நிதிஷ்குமார், ஜெகன்மோகன் ரெட்டி, கமலஹாசன் கூட தொடக்கத்தில் அவர் தான் பண்ணார். இடையில எடப்பாடிக்குன்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க, டக்குன்னு பார்த்தா விஜய்க்கு வந்திருக்காரு. இவரை கூட்டி வந்தவர் ஆதவ் அர்ஜுனா. ஆதவ் அர்ஜுனா, ஜான் வந்து அன்புமணிக்கு உதவி செய்தவர். ஆதவ் அர்ஜுனா திருமாவளவன் கட்சியில் இருந்தவர், மார்ட்டினோட மருமகன். இப்போ PK. அப்பா, விஜயை சுற்றி ஒரே தேர்தல் வியூக வகுப்பாளர்களே இருக்காங்களே, பட்டையை கிளப்பிட்டு வந்துருவாரா vijay?
அதில் வந்து நீங்கள் முதல்ல வந்து யாரை பார்க்கணும்னா அந்த தம்பி ஜான் ஆரோக்கியசாமியா, முதல்ல.
அவர் தான் முதல்ல வந்தவர்.
அப்போ அவரை பார்த்துட்டு நம்ம போவோம்னா முதல் கதவை திறந்து தானே உள்ளே போக முடியும்.
கண்டிப்பா.
அந்த தம்பி என்ன பண்ணிட்டாருன்னா, அவர் உண்மையிலே தைரியமான ஆள். எப்படின்னா, நீங்கள் தான் நான் பல இதில் சொல்லுவேன், சரஸ்வதி சபதம்னு ஒரு படம் வந்துச்சு.
சிவாஜிபுரம்
நீங்கள் மதுரையில் இருக்கும்போது குழாயில் கட்டி கேட்டிருப்பீங்க. ஆக பெரும் ஒரு பிச்சைக்காரனை நான் மன்னனாய் காட்டுகிறேன்னு வந்து லட்சுமி சொல்லுவார்.
கேஆர் விஜயாவா?
ஆமாம், Lakshmi character.
லட்சுமி அங்க. Okay okay okay.
Saraswathi character என்ன சொல்லணும்னா, அடி முட்டாள் ஒருத்தனை வந்து பெரிய கவிஞனாக, அப்புறம் வந்து ஒரு வாய் பேச முடியாத ஊமையை நான் வந்து கவிஞனாக ஏதாவது சொல்லுவாங்க.
ம்.
போட்டு 3 பேருக்கு போட்டி, கல்வியா செல்வமா வீரமா அப்படின்னு ஒரு படுகோலையை கொண்டு வந்து நான் காட்டி காட்டுறேன் அப்படின்னு ஆக்கி அந்த படத்தில் எல்லாரும் ஆக்குவாங்க, யார் பெருசுன்ற மாதிரி ஆக்கும்.
கல்வியா ஜெமினி கணேசன்.
ஆனால் இப்படி வந்து என்னென்னா, இதில் 2 விஷயம் நீங்கள் பார்க்கணும். ஒன்று வந்து prant kishor பாண்டே இருக்கான்ல, அவன் வந்து மன்னனாக இருக்கவனை நான் தான் மன்னன் ஆக்குனேன்னு சொல்லுவான்.
ம்.
ஒருத்தன் மன்னனாக ஏற்கனவே இருப்பான், அவன் தான் அடுத்த மன்னனா மகன் தான் வரப்போறான்னா இவர் மகன் தான் அடுத்த மன்னர்னுவான்.
ஆல்ரெடி மன்னனா இருந்தவன. ஆ.
டே, அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தாண்டா, மூத்த பிள்ளை தாண்டா இல்லை அவனை நான் ஆக்கி காட்டுறேன் பாருன்னு சொல்லி அதை அவனும் அந்த கும்பிட்டையும் நம்பி இவனை கூப்பிட்டு வச்சிருவாங்க. இது இந்த அவே ஸ்டைல். ஆனால் இந்த ஜான் தம்பி என்னன்னா, அவனுக்கு வந்து ஒரு தைரியம் உண்டு. ஆக பெரும் டுபாகூரை நான் வந்து முதலமைச்சர் ஆகிறேன்னு எனக்கு யார், அதாவது மக்கள் செல்வாக்கே இல்லாத ஒரு ஆள், அந்த துணிச்சல் தான் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் அன்புமணி ராமதாஸ்கிட்ட போய் நீங்கள் தான் அடுத்த முதல்வர் அப்படின்னு சொல்லி அன்புமணி ராமதாஸே நம்ப வச்சு அவர்கிட்டயே ஒரு 10 கோடி ரூபாய் வாங்கி அட்வான்ஸாக கொடுங்க, முதலமைச்சர் ஆனதுக்கப்புறம் நீங்கள் 50 கோடி தாங்க, நம்புங்க, நான் காசே எனக்கு வேணாம், 10 கோடி மட்டும் கொடுங்க.
ம். என்னை நம்புங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கிறேன். அவன் மறந்துட்டாங்க.
ஆமாம், இவன் வந்து அப்போ வந்து அமெரிக்காவில் வந்து 5 லட்ச ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருக்கான். அவன் வந்து போய் சொல்லி என்ன பண்ணான்னா 10 கோடி வாங்கிறான் அன்புமணிக்கு. அன்புமணி முதல்வர்னோடனே நம்மளா நானா தம்பி அப்படின்னு இருக்காரு, நீங்கள் தான் தலைவா அப்படின்னு சொல்லி ஒரு மைக்கை மாட்டி விட்டு, ஆமாம், காதில் ஒரு மைக்கு மட்டும், இவனோட இன்வெஸ்ட்மெண்ட் என்னன்னா அந்த மைக்கு மட்டும் சிங்கப்பூரில் வாங்கிட்டு வந்திருக்கான்.
அந்த இது போட்டு நடப்பாரு.
35,000 ரூபாய்க்கு 2 மைக்கு வாங்கிட்டு வந்து அவர் கோட் சூட்டு தச்சு பெத்த தகப்பனே துடிக்க துடிக்க பிரித்து மேடையில் ஏற்றாமல் விரட்டி விட்ட முதல் ஆள் யாருன்னா அந்த ஆரோக்கிய மருத்துவ ஏங்க, அதாவது தமிழ்நாட்டில் அரசியல் கூட்டம் நடந்தால் தலைவர்கள்லாம் உட்காந்துருப்பாங்க, ஒருத்தராக போய் பேசுவாங்க.
ஓ, மருத்துவர் ஏறல, அவரை ஏற்ற விடல.
இப்படி இருந்ததை எல்லாத்தையும் அடிச்சு துரத்தி விடுங்கன்ட்டான். நீ முதல்வர் ஆகணுமா வேண்டாமா? ஆமாம். அப்போ உங்கள் அப்பா அடிச்சு துரத்தி விடு, எவனும் இருக்கக்கூடாது மேடையில். அண்ணா அன்புமணி கேட்டிருக்காப்புல, எப்படிங்க பெத்த தகப்பனை துரத்தி, நீங்கள் முதலமைச்சர் ஆகணும்னா நீங்கள் இங்கிட்டு இங்கிட்டு நடக்கணும், இது அமெரிக்கன் ஸ்டைல். அப்போ ஊடால உங்கள் அப்பா இருந்தாருன்னா நீங்கள் தட்டி விழுந்துருவீங்க, இல்லை அவரை தள்ளி விட்டுருவீங்க. அதனால் அவர் புரிஞ்சுக்குங்க, நீங்கள் அவரை முதல்ல வீட்டிலே விட்டு வந்துருங்கன்றாங்க.
ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க.
அப்போ இந்த பிரச்சார கூட்டம் நடக்கிறது ராம்தாஸ் தெரியாது. மத்தியானம் ராம்தாஸ் சாப்பிட்டு தூங்குற நேரத்தில் அன்புமணி டப்புன்னு கார் எடுத்துகிட்டு எஸ்கேப். அப்படியே நேராக விழுப்புரம் பொதுக்கூட்டம். அவர் டிவியை பார்க்கணும்னா நம்ம மகன் ஏதோ இது மாதிரி அதென்ன தினகரன் பால் தினகரன் மாதிரி ஆயிட்டானே, ஆமாம் அவன் நற்செய்தி பெருவிழா நடத்துகிறான்னா என்ன அது மதம் மாறிட்டான் இல்லையான்னு சொல்லி சாக்காகி அதுக்கப்புறம் நைட்டு வந்து கேட்டால், இல்லை இல்லை ஆமாம் என்ன ஆச்சு, இது என்ன மதம் மாறி கன்வெர்ட் ஆகிட்டு அது நல்லா இருக்காது, நம்ம அரசியலில் வன்னிய மக்கள் நம்ப மாட்டாங்களே, இந்து மதத்தை விட்டு மாறிட்டா என்ன ஆகும், அப்போ ஐயா வந்து கன்வெர்ட் ஆகிட்டாருன்னு விட்டுருவாங்க.
நற்செய்தி பெருவிழாவா? எதுவாக இருந்தாலும் சொல்லிட்டு செய்வாப்லையே, என்ன ஆச்சு இது அப்படின்னு.
இப்படி போனோடனே அப்புறம் தான் அவர் ஒரு வாரம் கழிச்சு தான் தெரிஞ்சிருக்கு முதல்வர் ஆகிறேன்னு யாரோ ஏமாத்துறாங்க நம்ம மகனை அந்த சொல்லி பார்த்துருக்காப்புல. அதுக்கப்புறம் திருத்த முடியல, பணம் போச்சு, கட்சியும் போச்சு, தெருவில் விட்டாங்க. அந்த பையன் வந்து அந்த அமௌண்ட்டை வாங்கிட்டு ஓடினவன் தான் ஆளை காணோம். அதுக்கப்புறம் தான் ரொம்ப நாள் கழித்து 4-5 வருஷம் கழிச்சு vijay வந்து பார்க்க வரும்போது தான், ஓ அந்த பையன் தான் இந்த பையனான்னு.
vijay தான் கூப்பிட்டுருக்காப்புல.
ஆமாம், அப்போ ஒரு கேட்டிருக்காங்க, ஏங்க முதலமைச்சர் ஆகிறேன்னு நான் அந்த ஆளை பாதியில் விட்டு ஓடிவிட்டீங்க, கட்சியில் 18 எம்எல்ஏ இருந்தால் இப்போ ஒருத்தன் கூட இல்லாத அளவுக்கு ஒரு அனாதை ஆக்கி விட்டீங்க, ராமதாஸையும் மகனையும் பிரித்து விட்டீங்க அப்படின்னு கேட்டப்ப, இல்லைங்க அவருக்கு வந்து அவர் யுக்தி, நான் சொன்ன யுக்தியை அவர் ஃபாலோ பண்ணல நான் ஒரு பொய்யை சொல்லிட்டு போயிட்டார்.
நீங்க
இப்படி போனோடனே அந்த கணக்கு அது முடிஞ்சு போச்சு. அது முடிஞ்சோடனே அப்போ கொஞ்ச நாள் பார்த்து யாரா சிக்குவானான்னு பார்த்தா யாருமே சிக்கலை. அவர் அப்படி ஆட்டிருக்கும்போது அப்புறம் இவர் மருமகன் அவர் யார், லாட்ரி மார்ட்டினோட மருமகன். அவர் என்ன பண்ணுறாப்புல, திமுகவில் போய் அப்படி இப்படின்னு எம்பி ஆயிடலான்னு சொல்லி கொஞ்சம் காசுலாம் செலவு பண்ணுறாரு. திமுகவில் எல்லாத்தையும் பண்ணிவிட்டு பிரசாந்த் கிஷோரை நான் கூப்பிட்டு வரேன்றப்ப, சரி தம்பி கூப்பிட்டு வாங்க, நீங்கள் தானே செலவு பண்ண போகிறேன்னு கூப்பிட்டு வந்தாங்க. அவன் வந்தவொடனே அவன் என்ன பண்ணா, கொஞ்ச நாள் இருந்தோடனே கடைசியில் நான் தான் ஜெயிக்க வச்சேன்ட்டான். யார்? இந்த aadhavarjuna. பார்த்தாங்க, சரி எலெக்ஷன் முடிஞ்சோடனே தம்பியை துரத்தி விடு, வந்தானா வெட்டி விட்டுருங்கன்ட்டாங்க. துரத்தி விட்டாங்க. அங்கேருந்து போய் திருமாவளவன்ட்ட போனாப்புல. அப்போ திருமாவளவன் கட்சி நடத்துறதுக்கு பண பற்றாக்குறை அப்படி இப்படின்னு இருக்கும்போது டப்புன்னு மாநாட்டுக்கு நான் காசு தரேன் அவர் கூப்பிட்டு சேர்த்துட்டாரு. அம்பேத்கர் அதுன்னு சொல்லி அங்கே போய் கொஞ்ச நாள் ஓட்டுனோடனே தொண்டர்கள் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஒரு ஆகா வழியை கூப்பிட்டு இப்படி தலைவன் சுற்றிக்கிட்டு இருக்காப்புலேயே கட்சி காணாமல் போயிருமேன்னு அங்கேருந்து துரத்தி விட்டோன்னே நேராக எடப்பாடிகிட்ட போனாங்க.
ஆமா, எடப்பாடி எடுத்து போறதா தான் பேச்சு.
எடப்பாடி என்ன அப்படின்னா இப்போ உள்ள நிலைமையில தான் நமக்கு அடுத்து நம்ம மகன் தான் வரணும்னு சொல்லி பச்சிலம் குழந்தை, பால் குடி மறக்காத குழந்தை எடப்பாடி பையன் அரசியல். அந்த தம்பியை கொண்டு வந்து பொதுச் செயலாளர் ஆக்கணும்னு பிளான் பண்ணிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது எப்படி ஆதவர்ஜுனா சேர்ப்பார்? அவரும் துரத்தி விட்டார். அதுக்கப்புறம் தான் பார்க்குறாப்புல விஜய்ன்னு ஒருத்தர் இருக்காப்புல. விஜயை பிடிச்சிட்டோம்னா அம்பேத்கர் அதுன்னு வடை சுட்டு கொண்டு போய் நான் எங்கேயாவது கோர்த்து விட்டுருவோம் அப்படிங்கும்போது விஜயை அக்செப்டட். சரி அப்படி போகலாம் அப்படிங்கும்போது டக்குன்னு அங்கே போய் சேர்றாப்புல, எனக்கு ஏதாவது போஸ்டிங் கொடுங்க, நான் வந்துடுறேன், செலவுக்கு நான் பார்த்துக்கிறேன். என்ன சரி,
ஓ, எங்க போனாலும் ஆதவ் நான் செலவு பார்த்துக்கிறேன்னு சொல்லிடுவாரு முதல் எடுத்தோடனே.
அவர் சும்மாவா சார் உங்களை கூப்பிட்டு விஜயில பொதுச் செயலாளராக சேர்த்துருவாங்க. எங்கள் அண்ணன் வந்து இவர் இருந்தார் பத்திரிகையாளர், யார் இப்போ அங்கே போய் சேர்ந்துட்டு வெளில வந்துட்டார், மூத்த பத்திரிகையாளர்.
இதுல vijay ஐயநாதன் சார் போனாரா?
ஏன் அவர் கொடுக்கல?
பணம் கிடையாது.
கிடையாது.
ஆனா கருத்தியல் பணம் இருக்கு அவர்கிட்ட.
கருத்தியலை வச்சு நீங்கள் வந்து இப்போ இதை
தமிழ் தேசியம், ஈழம், சமூக நீதி, விபி சிங் இதெல்லாம் சொல்லி தருவாரே விஜய்க்கு.
அதெல்லாம் பற்றி அதெல்லாம் தேவையில்லையேங்க அவருக்கு. அதெல்லாம் தேவையில்லைங்க, பணம் இருந்தால் போதும். இப்போ அதே வந்து இப்போ ஐயனான் போய் ஒரு 5 கோடியை கையில் கொடுத்துருந்தாரு, அவர் பாவம் எங்கே போகிற 5 கோடி கொடுத்தாருன்னா அவருக்கு ஒரு போஸ்டிங்கை போட்டிருப்பாங்க.
அப்ப ஆதவ அர்ஜுனாவுக்கும் ஐயநாதனுக்கும் இவ்வளவுதான் வித்தியாசம்.
அது அவருக்கு தேவை. வித்தியாசம் 50 கோடி தான் வித்தியாசம், வேற ஒன்றும் இல்லை, 5 கோடி தான் வித்தியாசம்.
பாவம்.
ஸோ அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, இப்படி போகும்போது போய் என்ன பண்ணுறான், prant kishor பாண்டேன்னு ஒருத்தன் மூணாவதான். அவன் யாருன்னா மோடிஜியோட கைக்கூலி. அவன் மோடிஜி வீட்டில் வேலை பார்த்துட்டு இருந்த மாதிரி. அவன் என்ன பண்ணுறான், அமெரிக்காவில் ஒருத்தர் சர்வே பண்ணிட்டு இருந்தான். அவன் வந்து என்ன பண்ணான்னா, கடைசி காலத்தில் மோடியை மூன்றாம் முறையாக ஜெயிக்க வைக்கிறேன்னு சொல்லி வரான். வரும்போது இவன் வந்து வேலை கேட்டு அவன்கிட்ட போய் சேர்ந்துடுறான். யார்? prant kishor பாண்டே. சேர்ந்து அவன் கூடயே சுற்றினோடனே மோடி வழக்கம் போல் ஜெயிச்சிருவான். வேறு கட்சியே இல்லை பிஜேபி. இங்கே குஜராத்தில் காங்கிரஸ்லாம் அழிஞ்சு போச்சு. அப்போ ஈஸியாக ஜெயிச்சிடலான்னு மோடிக்கு ஒரு பயம் வருது. இவனை புக் பண்ணுறாங்க, ஜெயிச்சிடறாரு. ஜெயிச்சோடனே அடுத்து பிரதமர் ஆக்குறோம் அப்படின்ட்டு, பிரதமர் ஆக்குறோம் இல்லை, பிரதமர் ஆக போகிற தம்பி என் கூடயே இருங்கன்றார். என் கூட இருக்க தம்பி, நான் சொல்கிறத செஞ்சால் போதும், இந்த அமெரிக்காக்காரனை துரத்தி விட்டுருவோம், நீங்கள் என் கூட இருங்க. இன்னும் பாண்டையை கூட வச்சுட்டேன், prant kishor பாண்டே கூட வச்சோடனே இவன் பல ஒட்டாளக்கடி வேலையெல்லாம் பண்ணுறதுனால மோடி வந்து ஏதோ அதிர்ஷ்டத்தில் பிரதமராகி வந்ததுக்கப்புறம் என்ன அடுத்து ஒரு அசைன்மெண்ட் கொடுக்குறாரு. நீ போய் எதிர்கட்சிக்காரன் எங்கெல்லாம் ஆட்சியில் இருக்கானோ அவனை பூரா அழிக்கிறது தான் அவன் வேலை.
கட்சியை ஃபுல்லாக டீட்டெயில் கைப்பற்று.
டீட்டெயிலை கைப்பற்று, எந்த ஊருக்கு போகிறான், யார் இது கேண்டிடேட் யார்,
அந்த இந்த இஸ்ரேல் ஒரு உளவு செயலி அனுப்புச்சே, அது பிரகாஷிஸா, அது மாதிரி ஒரு பிரகாஷ் கிஷோர்.
ஆமாம் பகாசஸ், ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி வந்து என்னென்னா இந்த பாண்டே அனுப்புகிறாங்க. அப்போ மம்தா பானர்ஜிக்கு வேலை பார்த்து, மம்தா பானர்ஜி தான் ஜெயிக்கும், இவன் போனாலும் போகலைனாலும் அதுக்கு வேலை பார்த்தேன் இதுக்கு வேலை பார்த்தேன்னு உடனே வேலை பார்த்துருக்கா.
ஜெகன்மோகன் ரெட்டிக்கு மேலே பார்த்தாரு.
இப்போ போய் பார்க்க சொல்லுங்கள், இந்த இப்போ போய் ஜெகன்மோகனை சிஎம் ஆக்குறேன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். போன எலெக்ஷன்லேயே துரத்தி விட்டாங்க. அப்புறம் என்னென்னா சந்திரபாபு நாயுடுலாம் துரத்தி விட்டாப்புல. டேய் நான் பார்த்துக்கிறேன், நான் உன்னையோட பாட்டா பெரிய பாட்டாக்காரன் போயிட்டு வாங்க. அப்புறம் என்ன பண்ணுறான், இப்படி வரான், திமுகக்குள்ள வரான். திமுக ஆட்டையை கலைக்க பார்க்குறான். கே நேருக்கு சீட்டு கொடுக்காதீங்க, காந்திக்கு சீட்டு கொடுக்காதீங்க, எல்லாம் வயசாகிடுச்சு, உங்களுக்கு மக்கள் செல்வாக்கு இல்லைன்னு. திமுக என்ன பண்ணுறா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், ஏதோ ஒரு இது இப்போ சமீபத்தில் இப்போ அப்டேட்டில் இருக்கிறதுனால உன்னை கூப்பிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு அமௌண்ட்டை கொடுத்து அனுப்பி விட்டாங்க.
சரி, அப்போ வந்து இவன் வியூக வகுப்பாளராக இருந்தால் இவன் ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறான் போய் பீகாரில் பிஜேபி துணையோட ஆரம்பித்து பை எலெக்ஷனில் நிற்கிறான். 1500 ஓட்டு வாங்கிட்டு. யார்?
PK Prashanth Kishore.
PK. பிகேனா பிக்காளி பையனை தமிழில் பிரித்து போட்டீங்க, பிக்காளின்னு தான் நம்ம சொல்லுவாங்க. பிகே அப்படின்னா பிக்காளி. பிக்காளி என்ன பண்ணுது, 1500 ஓட்டு வாங்குறான். அதை முண்டை முழிக்க பேப்பர்லேயும் டிவிலையும் பார்த்தும் அவனை வியூக வகுப்பாளராக அவங்க கூப்பிட்டு வந்து 2 மணி நேரம் vijay பேசுகிறாப்புலன்னா நீ இவங்க கூமுட்டையா இல்லை அவன் தெளிவானாலா என்ன?
ஒருவேளை vijayக்கு தமிழ்நாட்டு அரசியல் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். பீகார் அரசியல் கொஞ்சம் வீக்கா இருப்பாரோ vijay?
பீகார் அரசியலை வச்சு இவர் என்ன இங்கே பண்ண போகிறாரு?
அது தெரியாம இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் vijayக்கு.
அதான் இவங்க பூராமே இந்த டுபாக்கூர்களை நம்பி ஏமாறு, பேச்சை நம்பி ஏமாறு. அதாவது தொண்டர்கள் தலைவர்கள் பேச்சை சீமான் மாதிரி ஆள் பேசுகிறாங்க, அவனை நம்பி ஏமாறுறாங்க. இந்த தலைவர்களும் அவன் ரேஞ்சில் ஒருத்தனை பார்த்து ஏமாந்துடுறாங்க. நல்லா பேசுகிறார் தம்பி, நம்ம சிஎம் ஆகணுன்றாங்க. ஏற்கனவே நம்ம கண் முன்னாடி அன்புமணி ராமதாஸை தெருவில் விட்டு வந்தவன் அந்த தம்பியை கூட்டு கூட வச்சு. அப்போ எவ்வளோ தூரம் இவர்கள் அறிவுபூர்வமாக யோசிப்பாங்க பாருங்க, புரியுதா அவங்க? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா prant kishor Pandey சொந்த கட்சியை ஆரம்பித்து பீகாரில் அடிச்சு துரத்தி விட்டு 1500 ஓட்டு வாங்கியிருக்கான். அவனை கூப்பிட்டு வந்து
இத்தனைக்கும் அவர் சொந்த மாநிலம்.
சொந்த மாநிலம் சொந்த ஊரில் தானே போய் கட்சி ஆரம்பிக்கிறான். 1500 ஓட்டு வாங்கிட்டு அப்போ இவன் வச்சு இங்கே கூப்பிட்டு வந்து 2 மணி நேரம் பேசுகிறாங்கன்னா ஆதவர்ஜுனா பிரச்சனை இல்லை. அவங்க மாமனார் ஏதாவது அவருக்கு வேலை கொடுத்தாகணும், மகளை கட்டி கொடுத்துட்டாப்புல, கஷ்ட காலம் என்னமோ பண்ணி விட்டான், ஏதோ ஒன்று கடை வச்சு கொடுத்துடணும், ஜெராக்ஸ் கடை வச்சு கொடுப்பாங்க, மருமக வேலை இல்லாமல் இருக்காங்க, சின்ன பார்ட்டின்னா ஜெராக்ஸ் கடை, அப்புறம் சைக்கிள் டோக்கன் கான்ட்ராக்ட் ஏதாவது எடுத்து கொடுப்பாங்க வசதிக்கு தகுந்த மாதிரி. இவர் ஆயிரக்கணக்கான கோடி இருக்குனால அப்பப்போ செலவுக்கு 100 கோடி கொடுத்து ஏதாவது தொழில் பண்ணுங்கன்னு அனுப்பி விட்டா அவன் அறிவாளி ஆகும். பணத்தை வச்சு எவனுமே அறிவாளி ஆக முடியாது. அறிவாளி எப்படி பணம் சம்பாதிக்கிற கஷ்டமோ அதே மாதிரி பணம் வச்சிருக்கேன் அறிவாளி ஆகவே முடியாது.
திருப்பி திருப்பி சோம்பேறியாகவும் முட்டாளாகவும் தான் ஆவான்.
முட்டாள் தான். அவன் வந்து காசு இருக்கிறதுனால எப்படி அவன் அறிவாளின்னு தன்னை ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டானாலும், அறிவாளியாக நம்ம மக்கள்கிட்ட அறியப்படணும்னு நினச்சாலும் அது நடக்கவே நடக்காது, சாக வரைக்கும் நடக்காது. அப்படி தான் ஆதவர்ஜுனா உள்ளே புகுந்து அந்த prant kishor பாண்டேயை கூப்பிட்டு வந்திருக்காங்க. கூட்டு வந்து விட்டு நேற்று 2 மணி நேரம் vijay பார்த்துருக்காப்புல, படத்துக்கு கதை கேட்ட மாதிரி. vijay 2.5 மணி நேரத்துக்கு மேலே அதிகபட்சம் யார்ட்டையும் பேச மாட்டாங்க. அது வந்து படத்துக்கு கதை சொல்கிற டேரக்டர்கிட்ட அதிகபட்சம் 2.5 மணி நேரம், ரொம்ப லோவாக இருந்தால் 2 நிமிஷம். இதை தாண்டி vijay வந்து நீங்கள் இதே பண்ண முடியாது. அதனால் போட்டிருக்காங்க. vijayகிட்ட ஒரு அமௌண்ட்டை போட்டிருப்பேன். ஆனால் என்னென்னா vijay சாதாரண ஆள் கிடையாது. vijay வேறு ஆள்கிட்ட அமௌண்ட்டை போட்டு தான் வெளியில் செலவு பண்ணுவாங்க.
vijay அப்படிதான்.
இல்லைன்னா ஆதவர்ஜுனா தலையில் கட்டி விட்டுருவாங்க, நீ தான் பிகே கூட்டுறீங்க, பிகே செலவு பூரா நீங்கள் பார்த்துங்க, நான் பார்த்துக்கிறேன் செலவை.
ஆமா, அவர் தானே கூட்டி வந்திருக்காரு.
அப்புறம் கடைசியில் ஏதாவது இது பண்ணாங்கன்னா, இதில் நம்ம கேட்க வேண்டிய கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, vijay வந்து முதல்வர் ஆக்குறேன்னு இறங்கியிருக்காங்களா 3 பேர். வியூக வகுப்பாளரே எடுத்துக்க, ஒரு தம்பி ஏற்கனவே ராம்தாஸ் தெருவில் விட்ட தம்பி, குடும்பத்தை பிரித்து விட்ட தம்பி, அவரை இப்போ கழிச்சு கட்டிடுவாங்க, துரத்தி விட்டுருவாங்க. ஏன்னா பிகே வந்ததுக்கப்புறம் அவன் எதுக்கு சின்ன பார்ட்டிலாம் தேவையில்லைன்னு. இந்த 2 பேரும் ஒரு உறுதிமொழி கொடுக்கணும். யாருன்னா prant kishor பாண்டேயும் சரி, ஆதவர்ஜுனாவும் சரி. நாங்கள் வந்து விஜயை சிஎம் ஆக்குறோம். அதுதானே நீங்கள் வியூக வகுப்பாளர் தானே, அறிவுபூர்வமாக எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணுறீங்க, எத்தனை பர்சன்ட் வாக்கு வரும் எல்லாம் சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம்.
vijay உங்களால் முதல்வர் ஆக்க முடியலன்னா மவுண்ட் ரோட்டில் மருந்தை குடிச்சு சாகிறது தயாரா?
15% 20% ஓட்டு வாங்க வைப்போன்னு இருக்கிறாங்க.
இல்லை அது வாங்கலைன்னா சரி 15%ன்னு வச்சுக்கோ, 15% to 20% ஓட்டு வாங்கலைன்னா நீ ஏன் தூக்கு போட்டு செத்துடுறியா மவுண்ட் ரோட்டில், அதுக்கு தயாரா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இறங்கட்டும்.
இங்க இருக்க
புரியுதா அவங்களுக்கு? இல்லை மருந்து குடிச்சாகிறேன்னு 2 பேரும் சொல்லட்டும். நீங்கள் சொல்கிறீங்க, சவால் விடுறீங்க, இது நடந்தே தீரும்னு ஆணித்தரமாக சொல்கிறீங்க. நடக்கலாம் நடக்காமல் போகலான்னு சொல்கிறதுனா நம்ம பேச போகிறதே இல்லை. இவர் பெரிய புடிங்கி மாதிரி இவர் பீகார்லேருந்து கூப்பிட்டு வரைய, இல்லை இந்த இன்னொரு ஆளை கூப்பிட்டு வரைய, 2 பேரும் மருந்து பாட்டிலோட இப்போ சத்தியம் பண்ண சொல்லுங்கள். நான் vijay வந்து நான் சொல்கிறேன் 15லேருந்து 20%க்குள்ளே வாங்கலைன்னா நாங்கள் 2 பேரும் மருந்து குடிச்சு சேர்த்துருவோம்.
இல்லை சிஎம் ஆக்குறதுக்கு தானே இவ்வளவு 15% 20%லாம் கண்டிப்பாக வாங்கியே ஆகணும். ஏன்னா 3 தேர்தல் வியூக வகுப்பாளர்.
இல்லை அதையும் வாங்கட்டும். நான் என்ன சொல்லேன், நீ என்ன சொல்ல வரவா, 2 பேர் வாங்க, ஆதவர்ஜுனா வா, prant kishor பாண்டே வா, நீ யூவாளர் தானே, பெரிய ஆள் தானே, சொல்லு. இப்போ vijay என்ன பண்ண போகிறீங்க நீங்கள்? 10லேருந்து 15ஆ, 15லேருந்து 20ஆ, இல்லை முதலமைச்சரா, இல்லை பிரதமரா, இல்லை அமெரிக்க அதிபரா, இல்லை சீமான் மாதிரி அதிபர் ஆக போகிறீங்களா, என்ன ஆக போகிறீங்கன்னு சொல்லு. அது ஆகலைன்னா உன்னை என்ன பண்ணுறதுன்னு சொல்லு. அதானே கேட்கணும். இதுக்கு பதில் இருக்காது. எவன் காசோ மக்கள் காசு எவனுக்கோ போய் அது விஜய்க்கு போய் விஜய்கிட்டேருந்து prant kishor பாண்டே அடிச்சுட்டு போயிடுவான், அவ்வளோதான். இதுதான் நடக்கும்.
இப்போ விஜய்க்கு வந்து எடப்பாடியுடன் கூட்டணி அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை வந்து அவரோட இருந்த பத்திரிகையாளர்கள்லாம் வந்து வெளியே வந்து சொல்கிறாங்க. அவங்க பிளானே ஏடிஎம்கேவும் விஜயும் டைப் பண்ணுறதுக்கு மாதிரி தான் நகருது அப்படி மாதிரிலாம் விஷயங்கள் வருது.
ஆமாம், எடப்பாடியோட ரெட்டையில் இருக்காது. எடப்பாடி, எடப்பாடி பையன், vijay 3 பேர் தான் கூட்டணி. அப்படி போட வேண்டியது. எடப்பாடியை தூக்க போகிறாங்க கட்சியை விட்டு. அதனால் ஒரு சின்ன கட்சியாக ஆரம்பிச்சாருன்னா அதோட vijay கூட்டணி,
அவரோட vijay கூட்டணி வச்சு தம் பலத்தை நிரூபிப்பாரா?
vijay தலைமையில் கூட்டணி,
அப்படி ஒரு சூழல் வருங்கிறீங்க.
இதான் பிளான் பண்ணிட்டு.
அப்படி ஒரு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
அதுதான் எல்லாம் சேர்ந்து இது பண்ணுறாங்க.
இல்லை விஜயனுடைய அரசியல் நடவடிக்கைகளை நீ எப்படி கொண்டு போக? ஏன்னா எலெக்ஷனுக்கு இன்னும் ஒரு வருடம் இருக்குது கரெக்டாக, அவ்வளோதான். ஒரு வருட கணக்கு தான். டிசம்பர்லேருந்தே ஃபயர் ஆயிரும், அலைன்ஸ் இதெல்லாம் ஃபிக்ஸ் ஆயிரும். இவருடைய செயல்பாடு இனி எப்படி பிஜேபியும் சேர்த்து எதிர்ப்பாரா, அவர் ஒன்றிய அரசையும் சேர்த்து எதிர்ப்பாரா, வெறுமனே திமுக நோக்கி மட்டும் கேள்வி கேட்பாரா?
ஒன்றிய அரசு தானே அனுப்பியே விட்டுருக்கு பிகேவை.
ஒன்றிய PK அனுப்புனதும் பிஜேபி தான்.
ஆமாம், ஆதவர்ஜுனாவை தூண்டி விட்டு அனுப்பி விடுறதும் பிஜேபி தான்.
ம் ம் ம்
புரியுதா உங்களுக்கு? மொத்தத்தில் எல்லாம் ஒரே குடும்பம் தான்.
ம் ம் ம். பிஜேபி எதிர்த்துலாம் வசனங்கள் வராது. ம். சாதி வாரி கணக்கெடுப்பெல்லாம் உடனே எடுக்கணும்னு ஸ்டாலின் அறிவுறுத்தி அறிக்கை விட்டுருக்காரு. என்ன நீங்க சமூக நீதி கட்சி, பெரியார் கட்சிங்கிறீங்க, என்ன சாதி வாரி கணக்கெடுப்பு?
அவர் எல்லாமே தெரியுங்களா? அவர் PK கேட்டிங்கன்னா சாதிவாரி கணக்கெடுப்பு அதெல்லாம் பிச்சு உதறிடுவானே.
ம்.
எந்த தொகுதி எங்கே இருக்குன்னு தூக்கத்தில் எழுப்பி கேட்டிங்கன்னாலும் கரெக்டாக சொல்லுவான். prant kishor Pandey Virudhunagar தொகுதியில் இது எங்கே இருக்குது, அருப்புக்கோட்டை எந்த தொகுதியில் வருது, எந்த மாவட்டத்தில் வருது, நல்லா பிரித்து மேய்ஞ்சிடுவேன். ஆதவர்ஜுனா அதை விட டேலண்டான ஆள். 24/11/1922 மாலை 5 மணிக்கு அம்பேத்கர் எங்கேயா இருந்தாருன்னா கரெக்டாக சொல்லுவார்.
அப்படி அந்த அளவு அம்பேத்கர் படிச்சிருக்காரா?
ஆமாம், அந்த அளவுக்கு அம்பேத்கர் மேலே பாசம் வரும்.
vijay ஓரளவு படிச்சிருக்காரு அம்பேத்கர்.
சரியா? லண்டனில் எங்கே இருந்தார், எந்த வீட்டில் தங்கி இருந்தார் படிக்கும்போது, 1936 வந்து மார்ச் மாதம் 14ஆம் தேதி மாலை 3 மணிக்கு எந்த கடையில் டீ சாப்பிட்டாருன்னு வரைக்கும் தெரியும்.
ஆ.
அந்த எல்லாமே அப்பா தூக்கத்தில் நீங்கள் எழுப்பி கேளுங்க ஆதவர்ஜுனாவை,
பூனா ஒப்பந்தம், இரட்டை வாக்குரிமை எல்லாம் எல்லாம். ஓகே ஓகே.
எல்லாமே அவர் சொல்லிக் கொடுப்பார்ல.
விஜய்க்கும் ஓரளவு தெரியும்.
இனிமே தானே இவர் தானே வாத்தியார் இனிமே செய்தார் அப்படின்றத இப்போ இவர் சொல்லிக் கொடுப்பார்.
தனிக்கும் அம்பேத்கர் என்ன செய்தார்?
யார்?
ஆதவ் அர்ஜுனா.
ஆமாம், புஸ்தகம்லாம் எழுதியிருக்காப்புல இல்லை
ம் ம்
இந்த மாதிரி இருக்கு. ஆதவர்ஜுனாலாம் நைட்டு இப்போ நீங்கள் திருமாவளவனு கூட தெரியாது அம்பேத்கர் பற்றி, ஃபுல்லாக தெரியாது.
ம். ஆதவ் அர்ஜுனா தான்.
ஆதவர்ஜுனா ஃபுல்லாக ஏன்னா ஆமாம், எப்போவுமே இப்படி வச்சுட்டு தான் பேட்டி கொடுப்பார்.
அது கையில் பேனாவோடு தானே எனி டைம் இருக்கிறாரு. வச்சுட்டு பேசுவார். இந்த பக்கம் அம்பேத்கர், இந்த பக்கம் காந்தி இருக்கும்.
ஆமாம் இருக்கும், அப்படி வச்சுட்டு இப்படி சுற்றிக்கிட்டு
ஆ. அம்பேத்கர், தலித் மக்கள் இப்படிதான் யோசிச்சுக்கிட்டே இருப்பார் 24.
யோசிச்சிட்டே இருப்பாப்புல. மிட் நைட்டில் எழுப்பி கேட்டிங்கன்னா கூட அம்பேத்கர் தான் எந்திரிப்பார்.
ஆ
அம்பேத்கர் எழுப்புற மாதிரி தான் எந்திரிப்பார்.
ஆ. Okay okay.
எந்திரிக்கும் போது ஜெய் பீம் தான் எந்திரிப்பார் நைட்டு காலை
அம்பேத்கருடைய எல்லா வால்யூம் படிச்சிட்டாரு.
ஃபுல்லாக. ஏங்க அப்படியே புஸ்தகமே எழுதியிருக்காரு அம்பேத்கரை பற்றி, அவர் படிக்காமல் எழுதுவார்.
ஓகே. ஆ ஆ ஆ.
தன்னுடைய வாழ்நாளில் 16 வயசுல 15 வயசுலேருந்து அம்பேத்கரை படிச்சுட்டு இருக்காரு.
அண்ணாமலையோட அதிக புத்தகங்கள் படிச்சிருக்காரு அவர்.
அவர் பல புஸ்தகங்களை படிச்சிருக்காருங்க. இவர் ஒரே புஸ்தகத்தை பல முறை படிச்சிருக்காரு.
ஆ.
இவர் அம்பேத்கரை பற்றி மட்டுமே இத்தனை வருஷம் 20 வருஷமாக படிச்சிருக்காரு, பண்ணியிருக்காரு.
ஓகே, ரெண்டு பேருக்கு தான் வித்தியாசம். ஒரு ஆய்வு பண்ணியிருக்காரு. ஆ.
அவர் வந்து உலகத்தில் உள்ள பல்வேறு புஸ்தகங்களை பற்றி 10,000 புஸ்தகம் படிச்சிருக்காரு. அது வேற வேற வித்தியாசம்.
ஓகே ஓகே. ஆ ஆ ஆ.
அவர் வேற அமெரிக்க அரசியல் படிச்சிருப்பார், இது பண்ணியிருப்பார், இதை பற்றி இப்போ பில் கிளின்டனை பற்றி படிச்சிருப்பார், இது அப்புறம் ஏஞ்சல்ஸு, மார்க்ஸு, லெனின்னு, அம்பேத்கர், அவரும் ஒரு 10,000 புக்கு படிச்சிருப்பார்.
ம் ம். இப்போ தமிழ்நாட்டில் உள்ள இந்த
இவர் வந்து ஒன்லி பர்டிகுலர் ஸ்பெஷலிஸ்ட், இவர் அம்பேத்கர் ஸ்பெஷலிஸ்ட்.
அம்பேத்கர் ஸ்பெஷலிஸ்ட் ஆயிருக்காரு. சின்ன வயசுலேருந்தே அவருக்கு அம்பேத்கர் அம்பேத்கர் பிடிக்கும்.
சின்ன 15-16 வயசுலேருந்தே அவங்க அம்மா
ஆ. அப்படி சொல்லி வளர்த்துருக்குறாங்க.
இந்த இது பண்ண வளர்த்துருக்காங்க.
விஜயும் அம்பேத்கரிஸ்டாக மாறிட்டு இருக்காரு.
ஆமாம், அவருக்கும் இவர் சொல்லிக் கொடுப்பார்.
ஆ.
அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு அவங்க கதை.
நீங்க சொல்லும் போது தாங்க நல்ல வேளை நீங்க சொன்னோன்னு நான் வந்துருச்சு. ஒரு தலித்த முதலமைச்சராக இருந்த அந்த திராவிட கட்சிகள்லாம் சாதி வெறியோட தடுக்கிறாங்க. ஒரு தலித் கட்சியவே அதிகாரத்துக்கு என்னுடைய இந்த நிகழ்ச்சியில கலந்துக்க முடியாம திருமாவளவனை தடுத்து திமுக தான் கைப்பிடிக்குள் விடுதலை சிறுத்தைகளை வச்சிருக்குன்னு சொன்னது அவரு. ஆனா vijay வந்து ஒரு நான் தலித்தா இருந்தாலும், ஒரு தலித் இல்லைனாலும் அம்பேத்கர் விழாவை நடத்துகிற முதல் தமிழர் ஒரு நான் தலித் அவர் தான்னாரு. இப்ப இவர்கிட்ட போயிருக்காரு. அப்ப தலித் முதலமைச்சருங்கிற கோரிக்கை
ஜெயிச்ச உடனே ஆக்கிறாங்க. இப்போ vijay ஜெயிச்ச உடனே அவங்க கட்சியில் ஒரு தலித்தை விருந்த முதல்வர் vijay மாற மாட்டார், vijay முதல்வர் ஆக மாட்டாருங்க.
தலித்தா மாறிடுவாரா vijay?
அவர் ஒருத்தர் கையை காட்டுவார்,
ஓ, அப்ப vijay முதலமைச்சர் இல்லையா?
தலித்தை கையை காட்டுவார், அவர் அவர் ஆக்கிடுவார்.
ஏங்க அவன் vijay Nayanthara படத்தை பார்த்துட்டு விசில் அடிச்சுட்டு எங்க தலைவர் சிஎம் ஆயிடுவான்னு vijay ரசிகர்லாம் காலேஜ் பசங்க ஸ்கூல் பசங்க.
இல்லை ஆக மாட்டார் அவர். இவர் தலித் ஆகாமல் விட மாட்டார். அப்புறம் எப்படி vijay அவர் முதல்வர் ஆக விடுவார்?
ஐயோ, அப்ப vijay முதலமைச்சர்.
இந்த பேசிக் கான்செப்டே தப்பு நீங்கள் பண்ணுறது.
ஐயோ, இப்ப ஆதவ
இவரோட ஆசை வந்து தலித்த முதல்வர் ஆகிறது. அப்புறம் எப்படி vijay முதல்வர் ஆக்க விடுவார்?
சரி. ம் ம் ம்.
எல்லாம் ஜெயிச்சதுக்கப்புறம் vijay துரத்தி விட்டுருவார். அப்படிதான் இவர் பிளான். ஆனால் ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி இவரை துரத்தி விட்டார் vijayன்றது vijayயோட பிளான்.
ஓ
புரியுதா உங்களுக்கு?
ஆ. அப்ப அங்க உள்ள யாராவது தலித் இளைஞர்களை தயார் செய்வார், லயோலா பண்ணி.
சரி சரி, தயாரெல்லாம் செய்ய மாட்டேன், கடைசி நேரத்தில் பிடிச்சிட்டு அப்படின்னு
ஆ ஆ ஆ. vijayக்கு இந்த பிளான் தெரியுமா?
தெரியும் தெரியும் தெரிஞ்சு தானே கூப்பிட்டுருக்காப்புல,
ம். வாங்க என்னை ஆதரிங்க, கடைசி ஜெயிச்சோடனே தலித்த முதலமைச்சர் ஆகிருங்க.
நம்மளாம் ஆக்கிடுவோன்னு சொல்லி பிளான் பண்ணி
ம்.
இதுதான் போயிட்டுருக்கு. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு போக போக தெரியும்.
இப்போ vijay இனி அவ்வளோதான் வந்துருச்சுல, ரிசல்ட் தெரிஞ்சு போச்சு, அவ்வளோதான் கிடைங்க.
prant kishor வந்துட்டான்ல, நீ சர்வநாசம் தான் எல்லாம், அவ்வளோதான். ரிசல்ட்டு தெரிஞ்சு வச்சு இப்போ எல்லாம் கிளம்புங்கன்ற மாதிரி தான்.
சரி, இப்போ vijayயோட அப்பா முதல் அவருடைய அரசியல் தன்மையிலிருந்து தள்ளி வைக்கப்பட்டார். vijay அரசியலுக்கு வந்ததுலேருந்து அவங்க அப்பா அவர் தான் எல்லாம் vijayக்கு அவர் தள்ளி வைக்கப்பட்டார். அப்புறம் bussy anadன்னு ஒரு நபர் பாண்டிச்சேரியிலேருந்து அவரும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டார்.
அவர் இருப்பார், அவர் கடைசி வரைக்கும் இருப்பார்.
bussy anad இருப்பார்.
டீ வாங்கிட்டு வரதுக்கு ஆள் வேணும்ல.
இல்லை, ஏன்னா aadhavarjuna சேர்ந்த அன்னைக்கே vijayயை தன் இதயத்தில் தன் நெஞ்சில் பச்சை குத்திய ஒரு மாபெரும் தவெக தொண்டர் தாடி பாலாஜின்னு ஒரு நபர், அவர் புலம்புனார். அவளோ இங்கிருக்கிறாள், அவள் நினைவில் தற்குறியாய் நான் அப்படின்னு அவரே வச்சுக்கிட்ட ஸ்டேட்டஸ்.
அவர் வைக்கல, அது மீம்ஸாக போட்டாங்க.
ம் ம்
அவர் இந்த ரெண்டு படத்தையும் போட்டார், அதுக்கு மீம்ஸ் போட்டாங்க.
ம் ம்.
தாடி பாலாஜி வாழ்க்கையை நாசம் போச்சு பாருங்க.
இல்லையே எனக்கு ஒரு பதவி கிடைக்கும், எங்க அண்ணன் vijay என்னை கூப்பிடுவார் பாருங்க அப்படின்லாம் இன்னைக்கு கூட அறிவிட்டிருக்காரு. இவருக்கு என்ன பதவி கொடுப்பாங்க?
கொடுப்பா ஏதாவது வட்டச்செயலாளர்
துணை முதல்வர் மாதிரி கொடுப்பாங்களா? தாடி பாலாஜி வாய்ப்பு இருக்கா?
அது அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. பச்சை குத்துன துணை முதல்வர்னா 4 நரிக்குறவையின மக்களை உட்கார வச்சு எத்தனை பேருக்கு டெய்லி பச்சை குத்துனா எல்லாத்தையும் கூப்பிட்டு துணை முதலமைச்சர் வரிசையாக உட்காந்துருவாங்க vijay வீட்டு வாசலில். துணை முதல்வர்னா சாதாரணமாங்க.
இல்லைங்க,
1000 ரூபா தர்றேன்னு சொன்னாலே பத்தை குத்துறதுக்கு 1000 ரூபாய் ரெடியாக இருக்காங்க.
vijay இந்த அளவுக்கு நேசிக்கின்ற ஒரு நபர் தாடி பாலாஜி, ஏன் அவருக்கு செய்யக்கூடாதா அவரு?
அவர் மக்களை நேசிக்கணும்ல, அவர் vijay நேசிக்கிறாரு.
ம்
vijay யாரை நேசிக்கிறாருன்றது தானே மேட்ரு.
ம் ம்
இவர் vijay நேசிக்கிறார், 1000 பேர் இருக்கான்.
ம்.
முன்னாள் தான்.
தாடி பாலாஜியும் vijay மாதிரி அம்பேத்கரிஸ்ட்.
தெரியல, அது அவர் விசாரிக்கணும், போலீஸ் வச்சு விசாரிச்சா தெரியும்
அவர் இனிமே தான் படிச்சு அம்பேத்கரிஸ்டா பெரியாரிஸ்டா
விசாரின்னு சொல்லி அது போவார்
ஃபர்ஸ்ட் அந்த வார்த்தையில அவர் புரிஞ்சுக்கணும், என்ன சொன்னீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி நகைச்சுவையா போய்கிட்டு இருக்கு.
இருக்கு. பாப்பா என்ன நடக்குதுன்னு முடிவு விரைவில் தெரிஞ்சிடும்.
விரைவில் தெரிஞ்சிடும். இந்த தேர்தல் நெருங்குறப்ப
என்னோட கணக்கு படி 2027 vijay shooting போயிடுவாப்புல.
2027 ஷூட்டிங். 2026 அரசியல் கண்டுகாடு.
எண்டு கார்டு 26 ஏப்ரல் மேலெல்லாம் வந்து எண்டு கார்டு போட்டுருவாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுத்து நவம்பரில் அடுத்த படம் ஆரம்பிப்பாங்க.
பட ஆரம்பிச்சிடுவார்.
ஆரம்பித்து அப்புறம் அப்படியே
அந்த மாதிரியான நிலையில் போயிருக்கிறீங்க. விஜயனுடைய அரசியல், இந்த தேர்தல் வியூக வகுப்பாளருடைய என்ட்ரி, இதெல்லாம் எப்படி போகும் அப்படிங்கிறத வழமையான உங்கள் பாணியில் விஜயோட அரசியல் எப்படி இருக்குன்னு சொல்கிறீங்க. vijay அரசியல் சுற்றுப்பயணம் மேற்கொண்டால் ரஜினி ரசிகர்கள் 1.5 ரூபாய்க்கு அழுகு முட்டையை வாங்கி வச்சு அடிக்க தயாராக இருக்காங்கன்னு ஒரு செய்தி வந்தது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? vijay Rajini சண்டை இன்னும் தொடருதா?
ரஜினி இருக்கிற வரைக்கும் அது தொடர்ந்துட்டு தான் இருக்குது. ரஜினியால் அதை ஜீரணிக்க முடியாது,
விஜய
எக்காலந்தும் ஜீரணிக்க முடியாது.
இப்படி நம்ம பார்த்து வளர்ந்த தம்பி.
வளர்ந்த பையன் கடைசியில் நம்ம எதுக்கெல்லாம் ஆசைப்பட்டோமோ நான் அதை அவன் அடையிறான் அப்படிங்கும்போது உள்ளுக்குள்ளே ஒரு இது இருக்க தான் செய்யும், இதுதான் செய்யும்.
ம் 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 ம்
ஆனால் முட்டையெல்லாம் வீச மாட்டாங்க.
ம்
அந்த மாதிரிலாம் ரசிகர்கள் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. இருந்தாலும் ஒரு ஸ்டமக் ஃபயர் இருக்க தான் செய்யும் vijay ரஜினி ரசிகர்கள்.
<laughs> ம்
நம்ம தலைவன் நம்மளை ஏமாற்றி தெருவில் விட்டாங்க, அவ்வளோ நாள் சொத்தெல்லாம் விற்றான், வேலையை வெட்டியை விற்றான், நமக்கு இப்போ 60 வயசு 65 வயசு ஆச்சு, பேரப்பிள்ளையை கூட மதிக்க மாட்டேங்குது. ஆனால் இன்றைக்கி வந்து vijay கட்சி ஆரம்பித்து ஏதோ ஒரு பில்டப் கொடுத்து ஒரு ரூபா காயினை கொடுத்து கூட இதான் பண்ணிட்டாப்லையே அப்படின்ற இதில் தான் இருப்பாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குது.
ம் ம்.
முட்டையெல்லாம் வீச மாட்டாங்க, அதனால பார்க்கலாம்.
அழுகுன முட்டையெல்லாம் வீச மாட்டாங்க. அப்படி ஒரு தகவல் பரவி அவங்க கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துருக்காங்க, ரஜினி ரசிகர்கள் இப்படி வலைதளத்தில் பண்ணுறாங்க, பேசிக்கிறாங்க அப்படின்னு. அந்த அளவுக்குலாம் பண்ண மாட்டாங்க. கண்டிப்பாக தவெகங்கிற கட்சி இன்னும் 2 ஆண்டுகள் இருந்தாலே பெரிய விஷயம். அம்பேத்கரிய சிந்தனைகளை உள்வாங்கிய ஆதவ் அர்ஜுனா என்ன செய்ய போகிறார்? உண்மையிலேயே அவர் அம்பேத்கரிஸ்டா? பிரசாந்த் கிஷோர்னு பிஜேபியாலே வளர்க்கப்பட்ட ஒரு நபர் இந்த கட்சியில வந்து சேர்ந்திருக்காரு. இதை வியூக வகுப்பாளராக இருக்கிறாரு, அக்ரிமெண்ட்
சேரலை, அவர் யூக வகுப்பாளராக அக்ரிமெண்ட் போட்டிருக்காரு, வியாபாரத்துக்கு வந்திருக்காரு.
போட்டிருக்கிறாரு. இந்த பிரசாந்த் கிஷோரை வைத்துக்கொண்டு இவர் பிஜேபியும் டெல்லியையும் எதிர்ப்பாரா, மாநில சுயாட்சி பேசுவாரா? அப்படி பல்வேறு முரண்கள் இதில் இருக்கிறத ரொம்ப விரிவாகவே சுட்டி காட்டியிருக்கீங்க. நன்றி.
நன்றி, வணக்கம்.